Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க எம்பிஆர் இந்த நிகழ்ச்சி சினிமா எனாவுடைய பாட்டு சொல்லும் செய்தி.
சங்கர்.
பாட்டு சொல்லும் செய்தியில் இன்னைக்கு நம்ம பேச போற படம் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா.
திவ்யா.
ஆமா
என்ன தம்பி இப்படி ஒரு படத்தை நான் கேள்விப்பட்ட மாதிரி இல்லை. எங்கள் ஊரில் ஒரு கடை இருக்குது, ஹோட்டலு, அதுதான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, திவ்யா அப்படிங்கிறது இந்த படத்துக்கு முதல்ல வைக்க இருந்த பேர்.
இது படம் பேர் திவ்யாவா?
ஆமா ஆமா, அதுக்கப்புறம் வந்து மௌன ராகம்னு வச்சுட்டாங்க.
ஓ, வைக்கே இருந்த பேர். ஆ, அப்படி சொல்லுங்க. ஓ, திவ்யா மௌனம் ஆயிட்டாங்க, ஒரு ராகம் பாடிட்டாங்க, அதனால மௌன ராகம் ஆகி போச்சு.
ஆமா ஆமா, உண்மை உண்மை உண்மை.
ம்
ஸோ இந்த மௌனராகம் படம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய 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 சிறப்பம்சங்கள் வந்து இருக்குது இந்த படத்தில். மணிரத்னம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முத முதல்ல வந்து ஒரு பெரிய சினிமா பின்னணியுள்ள குடும்பத்தில் இருந்தாலும் அவருக்கு ஈஸியாலாம் டைரக்ஷன் வாய்ப்பு கிடைச்சிடல, ரொம்ப கஷ்டப்பட்டார்.
ம் ம் ம்
அவர் வந்து நிறைய பேர் போய் பார்த்து பேசி முதல்ல அவர் வந்து ஒரு திரைக்கதை அதை தான் வச்சுட்டு பாலச்சந்தர் பாரதிராஜர்லாம் போய் என் கதையை யூஸ் பண்ணிக்கோங்க, ஏதாவது படம் பண்ணுங்க தான் கேட்டிருந்தார்.
ம் ம்
அப்போ அவருடைய ஃப்ரெண்டு கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் தான் கனடாக்கு கூட்டு போய் கனடாவில் அனுப்பல்லவி பல்லவி அனுப்பல்லவின்னு ஒரு படத்தை வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் டைரக்ட் பண்ண வச்சார்.
ம்
அந்த படம் வந்து அங்கே வந்து ஹிட் ஆயிட்டு. ஸோ அந்த படம் நடித்தது யாருன்னு உங்களுக்கு தெரியும், அனில் கபூர்.
ம் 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 ம்
ஸோ அது ஹிட் ஆனதுக்கு அப்புறமா வந்து ரெண்டாவது படம் அங்கேயே தான் பண்ணுறதுக்காக திவ்யான்னு ஒரு சிறுகதை எழுதுறாரு.
ம்
அந்த சிறுகதையுடைய கான்செப்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் அவள் வந்து தன்னுடைய விருப்பமில்லாத ஒரு திருமணத்தில் வந்து எப்படி இருக்கிறா.
ஒரு சுதந்திரம் விரும்பி, அதான் ஒரு சுதந்திரத்தை அதிகமாக விரும்புகிற ஒரு பெண் வந்து திருமணத்துக்கு தனக்கு பிடிக்காத ஒரு திருமணம், அதுக்கு பின்னாடி ஒரு ஃப்ளாஷ்பேக்கு.
ஆமாம் ஆமாம், அதாவது ஒரு பொண்ணை வந்து லேசாக உத்து பார்த்தாலே அந்நியான்னு உத்து பார்த்தாலே கோவப்படக்கூடிய ஒரு காலகட்டத்தில் முன்ன பின்ன தெரியாத ஒரு நபருக்கு எப்படி ஒரு பெண்ணை வந்து திருமணம் செய்து வைக்கிறாங்க.
ம்
அதாவது விசாரிக்கிறாங்க ஃபேமிலிலாம் ஓகே, ஆனால் அதிகம் பழகாத ஒரு நபரோட போய் அந்த பெண் எப்படி வாழ்வாங்க, இதை வச்சு அவர் எழுதியிருக்காரு.
இல்லை, அந்த காலத்தில் அப்போ தானே தம்பி, அதாவது பொண்ணு பார்த்து தானே கல்யாணம் பண்ணி வச்சாங்க, இப்படி தானே இருந்தது.
ஆமாம் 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 ஆமாம், நிறைய நிறைய மாறி இருக்கு.
இப்போ தான் பேசுவான் வைப்பேன், அது வேற, அது விடுங்க.
அந்த சிறுகதை வந்து அவர் எழுதியிருக்காரு. ஆனால் கடைசியில் அவரால் அதை எடுக்க முடியல. வேற வேற கமிட்மெண்ட் வந்து பகல் நிலவு வேற படம்லாம் எடுத்து அஞ்சாவது படமாக அவர் டைரக்ட் பண்ணதான் மௌனராகம்.
ம் ம்
அந்த படத்துக்கு அவர் வந்து பிளான் பண்ணபடி ரேவதி தான் ஹீரோயின், பிளான் பண்ணபடி நம்முடைய மோகன் தான் வந்து ஹீரோ, அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு.
ஹீரோ.
படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜா மியூசிக்கு ஃபஸ்ட் டைமாக பி சி ஸ்ரீராம் அவர் இணையிறாங்க. அந்த பேக் லைட்டிங், வித்தியாசமான கோணங்கள், அப்படி இந்த படமே வந்து ஒரு கலர்ஃபுல்லாக மாறி இருக்கு.
இந்த படத்தை ரொம்ப கலர்ஃபுல்லாக ஆக்குன இன்னொரு ஆள் வந்து கார்த்திக்.
எஸ், கார்த்திக் உண்மையிலே ஒரு சின்ன போர்ஷன் தான். அந்த எப்படி வந்து இந்த நானிங்கிற ஒரு படத்தில் வந்து நானி வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் தான் வந்திருப்பார். அவர் வந்து இறந்து போனாலும் படம் முழுக்க அவரோட பிரசன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி கார்த்திக்கை மையமாக வச்சு தான் அந்த படமே வந்து போயிட்டு இருக்கு. அவர் இல்லாட்டாலும், அதாவது நம்ம தமிழ் சினிமா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டுடியோலேருந்து வெளில கொண்டு வந்தவர் பாரதி ராஜான்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஆனால் தமிழ் சினிமா வந்து யதார்த்தத்துக்கு ஒரு அழகியலுக்கு கொண்டு வந்தது மணிரத்னம் அவர்கள்னு சொல்லலாம்.
ம் ம் அது அந்த அவங்க ரெண்டு பேரும் அந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து காஃபி குடிக்கிற சீன்லாம், அது அந்த சந்திரமௌலி இங்கே அந்த ஒரு பேர் சொல்லி கூப்பிட்றதுலாம் என்ன ஹிட்டாச்சு அது.
அதை நிறைய ஆமாம் ஆமாம், வேற லெவலில் எல்லாமே ஒவ்வொரு
அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா யார் பார்த்தாலும் இந்த டைலாகை கண்டிப்பாக சார் எங்கள் கூட ஒரு கப் காஃபி இருமா, ஷேர் கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் ஸ்டைலில் சொல்கிறது.
மிஸ்டர் சந்திரமௌலி மிஸ்டர் சந்திரமௌலி அப்படிங்கிறது ஆமாம், அந்த இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு.
மிஸ்டர் சந்திரமௌலி, மிஸ்டர் சந்திரமௌலி வாங்க சார் எங்கள் கூட ஒரு கப் காஃபி அப்படின்னு சொல்லி ஆறு.
ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கப்பட்டு ஒரே ஸ்ட்ரெச்சில் முடிச்சிட்டாங்க. படம் பெரிய ஹிட்டு, பாடல்கள் எல்லாமே பெரிய ஹிட்டு. இந்த படத்தோட வசனங்கள் அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் மாதிரி ஒரு லவ்வர் வேணும்னு நினச்சவங்களும் அதிகம், மோகன் மாதிரி ஒரு கணவர் வேணும் அப்படின்னு நினச்சவங்களும் அதிகம்.
ம் ம் ஹஸ்பண்ட் வேணும்னு நினைச்சவங்களும், ரேவதி மாதிரி ஒரு பொண்ணு வேணும்னு நினைச்சவங்களும் உண்டு.
ஆமாம், ரேவதி என்ன சொன்னாங்கன்னா, இந்த படத்தில் ஆக்சுவலாக வந்து என்னோட ரியல் லைஃப் கேரக்டர் தான் அந்த படம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சின்ன இதில் வீட்டில் கோவப்பட்டுட்டு அவங்க ஒரு செவுத்துல போய் ஏறி உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க பக்கத்து வீட்டு பையன் கூட. அந்த சீன்ல வந்து நான் என் லைஃப்பில் உண்மையிலே அந்த மாதிரி பண்ணுவேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அது மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்திருப்பாங்க. அவங்க வந்து பார்க்கக்கூடாது, வெளில போய் மலையில விளையாண்டுட்டு உள்ள வந்து எல்லாம் சொஜ்ஜி சாப்பிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லும்போது உள்ள அவங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க ஒவ்வொரு சீனுமே.
ம் லேட் லேட்டாக மழையில் விளையாண்டுட்டு வர்றது.
அதுக்கப்புறம் டெல்லி வந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வழக்கமாக பி சி ஸ்ரீராம் வந்து அவுட்டோரில் தான் கேமரா ரொம்ப நல்லா பண்ணுவாருமாங்க.
ம் இல்லை, அந்த படத்தில் கே சூப்பராக பண்ணியிருப்பார்.
இன்டோர்லையும் கேமரா வந்து வேற லெவலில் பண்ணியிருப்பார். ஒவ்வொரு ஆங்கிளையும் அவ்வளோ அழகாக காட்டியிருப்பாரு.
அந்த டயலாக் சொன்னீங்களே, அதில் வந்து வேண்டாம் எனக்கு கம்பளி பூச்சி விடுற மாதிரி இருக்குன்னு சொல்கிற டயலாக், அதே டயலாக மோகன் ரிட்டர்ன் கொடுப்பாரு.
ஆமாம், அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, திருப்பி சொல்லுவார்.
வேண்டாம் நான் தொட்டா உனக்கு என்ன வேணும் உனக்கு கிஃப்ட்னு கேட்கும்போது டிவோர்ஸ் கேட்பாங்க பாருங்க.
ஆமா, ஆமா. அதாவது என்னன்னா, மோகனை வந்து கொஞ்சம் ஒரு படத்தோட இறுதி நெருங்கும் போது ஒரு சாடிஸ்ட் கேரக்டர் மாதிரி காட்டியிருப்பாங்க. ஆனா உண்மை என்னன்னா அவர் வந்து வேணுக்குன்னு தான் அப்படி நடப்பாரு.
ம் ம் ரொம்ப பிளசண்டான ஒரு ஆள்.
அது ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து ஃபர்ஸ்ட் போய் சொல்லும் போது அவர் சொல்லுவார், ஒரு குழந்தை அந்த பூமிக்கு வரும்போது அழுதுகிட்டே தான் வருது, அது வந்து பயம், இந்த சூழல் நமக்கு எப்படி இருக்கும் என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் அதை புரிஞ்சுக்கிட்டு பக்குவமாக வர மாதிரி நீ கல்யாண வாழ்க்கைக்குள்ள வந்திருக்க, இப்போ பேசி புரிஞ்சு பக்குவமாகலாம், பயப்படாதன்னு சப்போர்ட் பண்ணுவார். அப்போ ஏற்றுக்க மாட்டாங்க. உடனே எனக்கு முன்னாடி ஒரு காதல் இருந்ததுன்னு சொல்லுவாங்க.
ம்
பரவாயில்ல இருக்கட்டும், அது பாஸ்ட், நான் உன் எதிர்காலத்துக்கு கூட தான் வாழ போறேன்னு அதையும் அக்செப்ட் பண்ணி வருவார்.
இல்லை, அந்த நேரத்தில் மோகன் அப்படி ஒரு கேரக்டராக வந்து போர்ட்ரே பண்ணதெல்லாம் பெரிய விஷயம்.
உண்மை. ஏன்னா என்ன சொன்னாலும் அவர்
ஏதாவது முன்னால் ஒரு காதல் வாழ்க்கை இருந்ததுன்னா கணவர்கள் வந்து கோவப்பட்டு அந்த மாதிரி ஒரு ட்ரெண்ட் இருந்த நேரத்தில் இப்படி ஒரு சப்ஜெக்டை அவர் எடுத்தது வந்து ஒரு பிரமிக்கத்தக்க ஒரு விஷயம்.
ம் ஆமா ஆ ஆமா உண்மையிலே என்ன சொன்னாலும் ஒரு பாசிட்டிவா சொல்லிக்கிட்டே இருப்பாரு. இவங்க தான் அகேன்ஸ்டா போயிட்டே இருப்பாங்க. அப்புறம் ஒரு கட்டத்துல வந்து அவங்கள ஒரு கும்பல்கிட்ட இருந்து காப்பாத்துவாரு. அவங்க மனசு மாறி அவங்க நெத்தியில பொட்டு வைப்பாரு. அந்த ஸோ மோகன் வந்து திருப்பி கொஞ்சம் இவங்க இவங்களுக்கு மோகன் மேல ஒரு பாசமாகி மனசு மாறி வந்ததுக்கு அப்புறமா காஃபி போட்டு கொண்டு வருவாங்க. அப்போ அவர் சொல்லுவார், இல்லை நீங்கள் வந்து என்னை ரொம்ப இருக்க போறீங்க, ஒன் இயர் கழிச்சு யார் எனக்கு கொடுப்பா, பழக்கப்படுத்திட்டா கஷ்டப்படுவேங்கிற மாதிரி அவர் அகேன்ஸ்டாக சொல்லுவார்.
கொஞ்ச நாள் தான் இருக்க போகிற.
கடைசியில் அவங்க இவங்களை விட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக அவர் விலகி போகிற மாதிரியே காட்டுவார்.
கிளைமேக்ஸில் ஒரு டயலாக் பேசி அந்த போகும்போது சொல்லுவாங்க பாருங்க, போவேண்டான்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்ல அப்படியே உன் கூட இருந்துடுறேன், போகலைன்னு ஒரு ரெண்டு பேரும் அந்த மனசுக்குள்ள வந்து இந்த மைண்ட் வாய்ஸ்ல அப்படி பேசுற மாதிரி இந்த டைலாக் வச்சிருப்பாரு.
ம் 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 உண்மை.
அதெல்லாம் என்ன டைலாக், அந்த லவ்வை வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து அப்படியே எக்ஸ்பிரஸ் பண்ணியிருப்பார். அந்த செம்மையா இருக்கும் அந்த
ஸோ அந்த மனமாற்றம் நிகழக்கூடிய நேரத்தில் தான் இந்த பாட்டு வரும், பனி விழும் இரவு. அதுவும் தாஜ்மஹால் பின்னணியில தமிழ் சினிமாவில் அதுதான் எனக்கு தெரிஞ்சு முதல் பாட்டுன்னு நினைக்கிறேன்.
இது மார்கழி மாதம் வேற ஆரம்பிச்சாச்சு.
ஆமா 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 பனி விழுந்துட்டு இருக்கு,
ஆமாம், இப்போ எல்லா இரவும் பனி தான் விழும். மார்கழி தை மாசி வரைக்கும் பனி விழத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு.
பனி விழக்கூடிய ஒரு சூழல் தான். இருந்தாலும் தமிழ் சினிமாவில் தாஜ்மஹால் பின்னணியில் ஒரு பாட்டு படமாக்கப்பட்டதும் அந்த யமுனை நதிக்கரையில், அதுவும் முதல் முறையாக தாஜ்மஹால் ஒரு இரவு நேரத்தில் இப்படி எந்த படத்துலையுமே எனக்கு தெரிஞ்சு வேற ஹிந்தி சினிமாவில் கூட காட்டியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம் ரொம்ப ரொம்ப சூப்பராக கட்டியிருப்பாங்க.
ஆமாம். ஸோ அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஃபோக்கு காஸ்டியூமில் எல்லாரும் அங்கே இருப்பாங்க. ஜான் பாபு மாஸ்டரும் டான்ஸ் ஆடிட்டு இருப்பாரு.
ம் ம் பிரபுதேவா வருவார்.
பிரபுதேவா வந்து புல்லாங்குழல் வாசிக்கிற மாதிரி ஒரு சின்ன பிட்ல வருவார் அதில். அதான் அவருடைய ஃபர்ஸ்ட் ஸ்க்ரீன் பிரசன்ஸ்.
ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ இன்ட்ரோ ஸ்க்ரீனில்.
அவங்க அப்பா கூட வந்து அவர் அசிஸ்டண்டாக போனாலும் ஸ்க்ரீனில் அவர் முகம் பார்த்த ஒரு ஃபர்ஸ்ட்டு வந்து இதுதான் நடந்துச்சு. ஸோ அந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டுமே நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி ஒரு அந்த இரவு நேரத்தை அந்த படத்தில் என்ன இருக்கோ அதை நாம் வந்து ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இல்லை, அந்த பாட்டு எப்போ கேட்டாலும் நல்லாயிருக்கும்.
ம் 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 ம்
அதுக்கு வந்து இந்த மார்கழி மாதம் இல்லை, அது எந்த டே நைட்டு எந்த டயத்தில் கேட்டாலும் அந்த பாட்டு
இந்த படமுமே இப்போ பார்த்தா கூட நமக்கு ஒரு அனுபவம் கொடுக்கும். அப்போ பார்த்தப்போ ஒரு இருபது வயசு அனுபவம், இப்போ பார்க்கப்போ ஒரு அறுபது வயசு அனுபவம், ஒரு பக்குவம்.
கண்டிப்பாக. அதாவது ஆமாம், டோட்டலாக கார்த்திக் ஒரு துருதுரு ஹீரோ, மோகன் வந்து ஒரு மெச்சூர்டான ஹீரோங்கிற மாதிரி.
உண்மை. இந்த படத்தை இன்ஸ்பயர் பண்ணி ராஜாராணின்னு ஒரு படம் எடுத்து அட்லி மிகப்பெரிய அளவில் ஹிட் பண்ணிட்டு போயிட்டாரு.
ம் ம் அது செம்மையாக ஹிட் பண்ணிட்டு போயிட்டார்.
ஆமா.
அதே மாதிரி இந்த பொண்ணு பார்க்குற சீன் இன்னொரு படத்துலையும் ஒரு மணிரத்னத்தோட இன்னொரு படத்துலையும் ரோஜால மதுபாலா வைஷ்ணவியை பொண்ணு பார்க்க வருவாங்க.
ம். ஆமா. உண்மை. ஆமா. ஆமா.
அப்புறம் ஒரு அவங்க மதுபாலாவுக்கு போயிடுவாங்க.
ஆமா.
அதை பற்றி நம்ம இன்னொரு இதில் பேசுவோம்.
நிச்சயமா, நிச்சயமா. பாட்டுக்கு போலாமா?
அழகாக போயிடுவோம்.
இந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பி பாலசுப்ரமணியமும் எஸ் ஜானகி வந்து பாடியிருப்பாங்க. இந்த படத்தில் எல்லா பாட்டையும் எழுதுனது வாலி, எல்லா பாட்டையும் பாடினது எஸ்பிபி.
ம் எல்லா பாட்டுமே ஹிட்டு.
ஜானகி ஜோடி பாட்டு எல்லாமே சேர்ந்து பாடியிருப்பாங்க. ஆமாம். ஸோ அதில் பனி விழும் இரவு. லா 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 பனி விழும் இரவு நனைந்தது நிலவு, இளங்குயில் இரண்டு இசைக்கின்ற பொழுது, பூ பூக்கும் ராப்போது பூங்காற்றும் தூங்காது, வா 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 பனி விழும் இரவு நனைந்தது நிலவு. அப்படியே அந்த மியூசிக் போயிட்டே இருக்கும். பூவிலே ஒரு பாய் போட்டு பனித்துளி தூங்க, பூவிழி இமை மூடாமல் பைங்கிளி ஏங்க, மாலை விளக்கேற்றும் நேரம் மனசில் ஒரு கோடி பாரம், தனித்து வாழ்ந்தென்ன லாபம், தேவையில்லாத தாபம், அணிமையே போ இனிமையே வா, நீரும் வேரும் சேர வேண்டும் பனி விழும் இரவு.
நனைந்தது நிலவு. அப்புறம் அந்த லாலாலா அப்படியே கண்டினியூ ஆகும்.
அப்பதான் ஃப்ளூட்ல வருவார் பிரபுதேவா.
ஃப்ளூட்ல பிரபுதேவா வந்து ஒரு சின்ன பிட்டுக்கு வருவாரு. காவலில் நிலை கொள்ளாமல் தாவுதே மனது, காரணம் துணை இல்லாமல் வாடிடும் வயது, ஆசை கொள்ளாமல் கொல்லும் அங்கம் தாழாமல் துள்ளும், என்னை கேட்காமல் ஓடும் இதயம் உன்னோடு கூடும், விரகமே ஓ நரகமே சொல், பூவும் முல்லை மாறி போகும் பனி விழும் இரவு நனைந்தது நிலவு, இளங்குயில் இரண்டு இசைக்கின்ற பொழுது பூ பூக்கும் ராப்போது பூங்காற்றும் தூங்காது வா வா வா, பனி விழும் இரவு நனைந்தது நிலவு. இன்னைக்கு கொஞ்சம் நல்லா பாட முயற்சி பண்ணேன்னு நினைக்கிறேன்.
பாடகர் ஆகுறீங்களோ இல்லையோ, ஒரு சிங்கர் ஷோக்கு நீங்க கண்டிப்பா போக போறீங்க. ஆனா எப்பவும் போல காம்பரராவோ ஆங்கராவோ ஜட்ஜாவோ இல்ல, பாடகரா.
நடக்கட்டும் உங்களுடைய வார்த்தைகள். மகிழ்ச்சி. இந்த பாடலை வந்து நீங்களும் கேட்டு என்ஜாய் பண்ணுங்க. ரொம்ப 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 ஒரு புதுமையான அனுபவம். அதுவும் இரவு நேரத்தில் கேட்டால் கூடுதல் ஸ்பெஷலாக இருக்கும். அதுவும் உங்கள் காதலியோடையோ மனைவியோடையோ இந்த பாட்டை கேட்டிங்கன்னா இன்னும் ஸ்பெஷலாக இருக்கும்.
இல்ல, இது எண்டு கார்டு கொடுக்கும்போது பாரபட்சமான ஒரு விஷயமா இருக்குது.
இன்னும் இது வந்து என்ன சொல்றதுன்னா, ரசிகர்கள் நிறைய பேர் வந்து தனியாகவே நம்ம நிகழ்ச்சியை பார்க்குறாங்க. அப்படி இல்லை குடும்பத்தோட பாருங்க. ஏன்னா குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றியாக
சரிதான், கரெக்டு தான் இருக்கு. இல்லாதவங்க
அவங்களும் சேர்ந்து நண்பர்களுக்கு வந்து சேர்ந்து பார்க்கலாம்.
ஓ சரி, விதி நடக்கட்டும்.
அதில் வந்து தவறு இல்லை. இல்லை அவங்களுடைய பழைய காதலை நினைச்சு கூட அந்த ஏக்கத்தின் பிரிவில் இந்த பாட்டை வந்து கேட்டு ரசிக்கலாம்.
அப்படி வேணா பார்த்ததுக்கு வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா கண்டிப்பா ரசிங்க. மீண்டும் மற்றும் ஒரு பாட்டு சொல்லும் செய்தி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் எம்பிஆர்.
சங்கர்.
பாய்.